பையனும் எவ்வளவு நாளா பழகிட்டு இருக்காங்க?
நிறைய நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
எப்படி பழக்கம் வந்தது?
வந்து எத்தனை மணிக்கு நம்ம பார்த்தோம் சார்? ஏன்னா அவங்க மறைஞ்சு இருந்தெல்லாம்.
நீங்கள் வந்து அரௌண்ட் ஃபோர் ஓ கிளாக் பார்த்தோம்.
சார் ரெண்டு காலையும்
சார், அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுனாங்க?
கிட்டத்தட்ட
எவ்வளவு நாள் பழகி இருந்தாங்க?
சரி, அதெல்லாம் not necessary for this thing.
உண்மையிலே காதல் தானா?
அதெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் திங், அதை we can't say in public.
sir eleven eleven தேர்ட்டில இருந்து
ஒரு ஆப் மூலமா
சார், இந்த கைது
சார்
இந்த
சார் கைது செய்யப்பட்ட மூவர் ஏதோ கட்சி அமைப்பை சார்ந்தவங்களா சார்?
எந்த கட்சியிலும் இல்லை இப்போதைக்கு.
சார் லெவன் தேர்ட்டிக்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை நான்கு மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு ஐந்து மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க முடியாத
அதான் நடுவில் வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனால் பட் அந்த இடத்துலையும் வந்து பிச்சு டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டாக இருக்குது அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம மூணு ப்ரிமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும், ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும், தென் நம்மளோட பிஎஸ்ஜியோட பே பேக்கில் தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டயத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார்னரில் ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியாக இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
சார் அந்த அரிவாள் அந்த அரிவாள் அந்த அரிவாள் கத்தி எல்லாம் பார்த்து போலீசாரே பயந்துட்டாங்க.
சார், கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்டவர்கள்ட்ட என்னென்ன பறிமுதல் செஞ்சிருக்கீங்க சார்?
அதனாலதான் போலீஸே அந்த தேடுதல் வேட்டைக்கு வந்ததுனால காரணம் அப்படிங்கிறாங்க சார்.
தவறான தவறான இன்ஃபர்மேஷன்.
கைது செய்யப்பட்டவங்க என்னென்ன பறி பறிமுதல் செஞ்சிருக்கீங்க சார்?
என்னங்க,
கைது செய்யப்பட்ட ஏதாவது பறிமுதல் செஞ்சிருக்கீங்களா?
விக்டிமோட ஃபோன் பறிமுதல் செஞ்சுருக்கோம், விக்டிமோட ரிங் பறிமுதல் செஞ்சுருக்கோம். தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸும் பறிமுதல் செஞ்சுருக்கோம்.
சார் இந்த விக்டிம் சார் அவங்களாவே வெளியே வந்தாங்களா, இல்லை அன்கான்சியஸ் ஸ்டேஜில் அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா?
அன்கான்சியஸ் ஸ்டேஜில் இல்லை, அவங்கள தான் வெளியே வந்தாங்க.